Hi hello friends, welcome to Pravana lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பர் அண்ட் டேஸ்டியான ஸ்வீட் கார்ன் கேப்சிகம் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இன்றைக்கி ஒரு அகலமான கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கோங்க. 2 கப் அளவுக்கு நான் வந்து ஸ்வீட் கார்ன் ஆட் பண்ணிக்கிறேன். அதோட ஒரு அரை குடமிளகாயை இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வந்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வந்து கலந்துக்கலாம். இதில் வந்து தண்ணியெல்லாம் ரிலீஸ் ஆகி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. பாருங்கள், நல்லா வந்து தண்ணி எல்லாமே வெளியேறி வந்திருக்கு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருங்க. அதே கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் அப்படி இல்லாட்டி பட்டர் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து நெய் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் ஹோல் ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலையை 1 2ஆக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இதோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி வரணும், அந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, அப்போ தான் கிரேவி வந்து நல்லாயிருக்கும். அதையும் வந்து எண்ணெயிலே நல்லா வந்து இந்த மாதிரி வதக்கிக்கலாம். இப்போ மசாலாஸ் ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எண்ணெயிலே இந்த மாதிரி நல்லா வந்து வதக்கிக்கோங்க. ஹாஃப் மினிட்டுக்கு வதக்கினா போதும். இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இப்போ இதில் 1 கப் அளவுக்கு தக்காளி பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியை நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. மசாலாஸோட எல்லாமே வந்து ஒன்று சேர்ந்து வரணும், அந்தளவுக்கு நம்ம வந்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. தக்காளியுமே வந்து நல்லா வந்து கொதிப்பிடிச்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு அதையும் வந்து ஒரு வாட்டி வதக்கிக்கோங்க. பாருங்கள், சூப்பராக வந்து இந்த மாதிரி வதங்கி வந்திருக்கு.
இப்போ இதில் நம்ம வந்து கேஷ்யூ பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நான் முந்திரி பருப்பை ஒரு 10 நிமிஷம் வந்து ஊற வச்சு அதை வந்து நல்லா வந்து இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சி உள்ளே சேர்த்துக்கோங்க. இது சேர்க்கும்போது நல்ல ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ரிச் டேஸ்ட் கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி வதக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து கொதிக்கட்டும். நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. நம்ம வந்து முந்திரி பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கனால நம்ம அது வந்து சீக்கிரமாகவே வந்து திக்னஸ் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் சீக்கிரமாகவே வந்து அடி பிடிச்சிரும். அதனால லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம வந்து மிக்சி ஜார் அலசி கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 100 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது கொதிப்பிடிக்கிற ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சுருக்க ஸ்வீட் கார்னையும் கேப்சிகமையும் இதோடு சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து கேப்சிகம் வந்து ஆட் பண்ணுறதுனால ஆட் பண்ணிக்கலாம், தேவையில்லாட்டி ஸ்கிப் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு 5 மினிட்ஸ்க்கு வந்து நல்லா வந்து கொதிக்கட்டும். அப்போ தான் வந்து நல்லா வந்து கிரேவியோட மசாலாஸ் வந்து இறங்கி வரும். இப்போ கொஞ்சம் உப்பு பத்தாத மாதிரி இருந்தனால நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்துக்கோங்க. நல்லா வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு வந்து நல்லா வந்து கொதித்து ஓரளவுக்கு வந்து சுண்டி வரணும். இப்போ இதில் சீக்ரெட் இன்க்ரீடியன்ட்ஸ் 2 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்படி செய்யும்போது நல்லா ஸ்வீட்டாக, புளிப்பாக, காரமாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபியை ஒரு வாட்டி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்டில் சொல்லுங்கள். ஃபைனலாக கொத்தமல்லி இருந்துச்சுன்னா அதை ஆட் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணுங்கள். பாருங்கள், சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்நாள் இனிய நாள் ஆகட்டும். Thanks for வாட்சிங். பாய்.